பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஒரு ஹப்பு போல தமிழகம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்பு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி பெங்களூரில் நடைபெற்றது. அது பல கட்ட விசாரணை நடந்தது. அவங்க சரியாக எவிடன்ஸ் இல்லை, ஒரு சிசிடிவி கேமரா ஃபூட்டேஜை வச்சு தான் எங்கே பார்த்தாலும் தேடினாங்க. கடைசியில் கொல்கட்டாவில் முசாஃபிர் ஹுசைன் ஷாஹிப், அப்துல் மதீனா தாஹா அப்படின்னு ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த
ராஜேஷ், உங்களுக்கு பாராட்டு ராஜேஷ், நல்ல பேர்லாம் கரெக்டாக சொல்கிறேன்.
அந்த இருவருடைய விசாரணையில் அவங்களுக்கு சொன்ன பல விஷயங்கள் பல திடுக்கிடும் விஷயங்கள் இருந்தன. என்னென்னா, அதில் அவங்களுக்கு ஏற்கனவே பல குற்றச்செயல்கள் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களோடு இருந்தவங்கெல்லாம் நம்ம பாடி சுரேஷ் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவர்கள், எஸ்எஸ்ஐ வில்சன் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவர்கள். ஸோ அவங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது. ஸோ அந்த அடிப்படையிலே அவங்களுக்கு கிடைத்த பல தரவுகளை வைத்து NIA பல விசாரணைகளை தொடங்கி வந்ததில் இப்போ நேற்று ஒரு பதிமூணு இடங்களில் ரெய்டு பண்ணாங்க. அதில் முக்கியமான ஒரு ரெய்டாக பார்க்கப்படுவது கோயம்புத்தூரில் ஒரு தனியார் மருத்துவமனை, அங்கே பணியாற்றக்கூடிய இரண்டு மருத்துவர்களை வீட்டில் ரெய்டு பண்ணியிருக்காங்க. இவங்க என்னடான்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ஒரு விஷயம், ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி பல பயங்கரவாத அமைப்புகளோட தொடர்புலையும் இருந்தாங்கன்னு சொல்லி பசவேஸ்வரா காவல்துறையில் இவங்க மீது வழக்கு இருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேர் வந்து இருந்தாங்க. அவங்க கன்விக்ட் ஆனாங்க. அவங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையெல்லாம் விதிக்கப்பட்டது. அதில் ரெண்டு பேர் மட்டும் இல்லை, நாங்கள் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் சரி நீங்கள் படிங்க அப்படின்னுட்டதில் அவர்கள் தான் இரண்டு இந்த இரண்டு மருத்துவர்கள் இப்போ போஸ்ட் கிராஜுவேஷன் முடித்து அவங்க ஹவுஸ் சர்ஜனாக அந்த மருத்துவமனையில் இருக்காங்க. அவங்கள்ட்ட தான் ரெய்டு பண்ணியிருக்காங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தொடர்பு இருக்குது, இந்த பயங்கரவாதிகளை பற்றின அறிமுகம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த ரெய்டு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் கோயம்புத்தூரை ஒட்டி தான் நடந்திருக்கு இந்த ரெய்டு. ஏற்கனவே கோயம்புத்தூரில் ஒரு கார் தற்கொலைப்படை குண்டுவெடிப்பு நடக்க இருந்தது, சிலிண்டர் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது.
சிலிண்டர் குண்டு வெடிப்பு.
அப்புறம் மங்களூரில் குக்கர் குண்டு வெடிப்பு நடந்தது, அவர் வந்தும் கோயம்புத்தூர் வந்துட்டு போனார். இப்படிங்கிற பல சம்பவங்கள் தமிழகத்தை சுற்றியே நடந்திருக்கிறதையும் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த குறிப்பாக இந்த இரண்டு ஹுசைன் ஷாகிபும் மத்தீன் தாஹாவும் ட்ரிப்ளிகேன் உள்பட தங்கிட்டு போயிருக்காங்கிற செய்தியும் கூட ஏற்கனவே வந்தது.
தமிழ்நாடு இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய சொர்க்கமாக இருக்கிறது, இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் இந்த NIA உருவாக்கப்பட்டதற்கு காரணமே மாநில அரசுகள் இஸ்லாமிய பயங்கரவாதத்தின் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகின்றன, ஓட்டு வங்கிகளுக்காக இருக்கின்றனங்கிறதுனால தான் NIA இன்னைக்கு புகுந்து அடித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ கோயம்புத்தூர்ல நடந்தது நீங்க கடைசி வரைக்கும் ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட் என்றே பொய் சொல்லி கொண்டிருந்தீர்கள்.
அது வந்து ஒரு விபத்து போல சொல்லி
விபத்து போல சொல்லி அதுக்கு அண்ணாமலைகிட்ட சண்டையை போட்டு அதை போட்டு நீங்கள் அதுக்கு அதை ரெண்டு பேர் கேள்வி கேட்கறதுக்கு மெட்ராஸ்லேருந்து ஃப்ளைட்டில் போய் அசிங்கமா நீ வாபஸ் வாங்கு, நீ மன்னிப்பு கேளுன்னெலாம் கேட்ட அந்த ரெண்டு அயோக்கியர்களும் இன்னைக்கு எல்லாரும் வாங்கி கட்டு கொண்டு இருக்கிறார். அவங்களே இன்னைக்கு திமுக எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. வாய கேள்வி கேட்டாலும் எல்லாம் உள்ள இருக்கிறாங்க.
கே கேள்வி கேட்டவர் தான் உள்ளே இருக்காங்களே.
அதனால இன்னைக்கு பயங்கரவாதத்தினுடைய ஒரு சொர்க்கமாக இப்போ தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இங்கே அதிகமாக அடிபடுவது மண்ணடி. மண்ணடி அதிகமாக நிறைய சர்ச் நடக்குது சென்னையில். இதை விட்டால் திருவல்லிக்கேணியில் இப்போ சர்ச் நடந்திருக்கு. இப்போ கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மீண்டும் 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 எந்த குற்றவாளி எங்கே நடந்தாலும், மங்களூர் குற்றவாளின்னா கோயம்புத்தூருக்கு சம்பந்தம் இருக்குது, ராமேஸ்வரம் கஃபே குற்றவாளின்னா கோயம்புத்தூருக்கு சம்பந்தம் இருக்குது, கோயம்புத்தூரில் நடந்த குற்றம்னா கோயம்புத்தூருக்கு சம்பந்தம் இருக்குது. அதனால கோயம்புத்தூரை நீங்கள் செல்வராஜ் கொலையிலேருந்து இன்னை வரைக்கும் கோயம்புத்தூர் வந்து அந்த பயங்கரவாதிகளுடைய ஹப்பாகத்தான் இருக்கிறது. அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால இன்னைக்கு ஒரு பன்னெண்டு இடத்துல ரைடு பண்ணியிருக்காங்க, பன்னெண்டு இடத்துல பண்ணியிருக்காங்கங்கிறது இது ஆச்சரியமான விஷயமா தெரியலை எனக்கு. இங்கே என்ன பெரிய விஷயம் வருதுன்னா, இலங்கைக்கும் இதுக்கும் உள்ள தொடர்பு சார், ஐஎஸ்ஐக்கும் இலங்கை சார், இலங்கையினுடைய சர்ச்சு குடிவண்டியிலேருந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எந்த வகையிலெல்லாம் இவங்களுக்கு நெட்வொர்க் இருக்குது என்பதை. அப்போ இந்த நெட்வொர்க்கில் இங்கே இருக்கிற இந்த சோக்கால்டு தமிழ் இயக்கங்களுக்கு சம்பந்தம் இருக்கான்னு நமக்கு சந்தேகம் வருகிறது. அப்போ இந்த இன்வெஸ்டிகேஷனுங்கிறது தலைகீழ தொங்க போட்டு நடத்த வேண்டிய இன்வெஸ்டிகேஷன் வந்தால் இதில் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பெயர்களும் அடிபடும். இப்போது ஜாஃபர் சாதிக்கை வந்து நீங்கள் மெல்ல ஓரம் கட்டிட்டீங்க, அப்போ அமீருக்கு ஒரு சம்பந்தம் இருக்குன்னு தெரிகிறது. இவர்கள் வந்து எப்படி வந்து பாலிவுட்டை வந்து ஒரு காலத்தில் இவர் வைத்து கொண்டிருந்தாரோ அந்த மாதிரி இவங்களும் பாலி ஹோலிவுட்டை இவங்க வைத்து கொண்டிருந்தார்கள் தான். ஒரு அமீரோ ஒரு இவங்களோ அதில் சந்தேகமெல்லாம் நமக்கு கிடையாது. ஜாஃபர் சாதிக்கோ வைத்து கொண்டிருந்தார்கள். அப்போ இவர்களுக்கு அரசியல் தொடர்பு, இவருடைய பணம் பயங்கரவாதத்துக்கு போனதா இல்லையானா பயங்கரவாதத்துக்கு போயிருக்குன்னு தெரியுது. அப்போ பயங்கரவாதத்துக்கு ஜாஃபர் ஷெரீஃபினுடைய ஜாஃபர் சாதிக்கினுடைய பணம் போயிருந்ததுன்னா பயங்கரவாதத்துக்கு திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கா இருக்கா எப்படி தெரிய இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதனால இந்த பயங்கரவாதிகள் என்பது ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆதரவில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்களா, அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியும் இங்கே சேர்ந்து வருகிறது. என்ன ஆகுது, நீங்கள் அவர் அரெஸ்ட் பண்ண உடனே அவர் டிசோசியேட் ஆகிடுறார். தவிர இதில் ஸ்டேட் கவர்மெண்ட் அவரை காப்பாற்றுகிறதா அப்படிங்கிறத இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா காப்பாற்றினதுனால அது சிலிண்டர் வெடிப்புன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் உங்களுக்கு சொல்லக்கூடிய தைரியம் கூட உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. அதனால் தமிழகத்தில் சில ஏரியாக்கள், மண்ணடி, திருவல்லிக்கேணி, கோயம்புத்தூர், இன்னும் ஈரோடு, திருப்பூர், ஈரோடு திருப்பூர்ல அந்த நீங்கள் மசூதிகளில் என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் பல மசூதிகள் இன்னைக்கு என்ன ச தகவல் வருதுன்னா, பல மசூதிகள் இன்னைக்கு ஜமாத் கண்ட்ரோலில் இல்லை, பயங்கரவாதிகள் கண்ட்ரோலில் தமிழகத்திலேயே இயங்குகிறது அப்படின்னா அடுத்த கண்ட்ரோல் வருது. இதெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட்டில் போகாமலாம் இருக்காது. அப்போது தமிழ்நாடு போதைப் பொருளால் அழிந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கொலை கொள்ளையால் அழிந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு பயங்கரவாதத்தால் அழிந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு டிராவிடியன் ஸ்டாக்ஸால் அழிந்து கொண்டிருக்கிறது. அதனால் இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். நீங்கள் கேட்ட இன்னைக்கு ஐந்து கேள்விகளுக்குமே தமிழகத்துக்கு ஒரு தொடர்பு இருக்குது, தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஒரு தொடர்பு இருக்குது. மொத்தத்தில் பார்த்தா தமிழகம் ஒரு பேராமீட்டர்னு பார்த்தா தமிழகம் எங்கேயோ ஒரு இடத்துல தூக்கி எறிய போட வேண்டிய ஒரு அரசாங்கத்தின் கீழ் இருக்கிறது என்பதைத்தான் இது எல்லாம் காமிக்கிறது நான்.